நற்பணிதான் நம்முடைய தலையாய கடமை. மக்கள்தான் நம்முடைய தலைவர்கள். அவர்களுக்கு நாம் அனைவருமே தொண்டர்கள் என்று நினைப்பவர்கள் தான் நல்ல தலைவர்கள் என்று நம்புகிறது மையம். மையத்திலிருந்து பார்த்தாதான் அந்த மரியாதை புரியும். நான் அங்கிருந்து பார்த்தேன். அதற்கு சான்று எப்பொழுது துவங்கியது மையம்? ஏதோ அவசரத்தில் துவங்கப்பட்டதில்லை. ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு எங்களால் என்ன இயலுமோ அதை அமைதியாக தொடங்கியவர்கள் நாங்கள். ஊரங்கண நீர் உறவு நீர் சேர்ந்த கால் பேரும் பெரிதாகி தீர்த்தமாம். என்ன தவறுகள் யார் செய்தாலும் அது கடல் அடையும் போது கடலின் உப்பு அதை சுத்தகரிக்கும். அந்த மாதிரி ஒரு கடல் தமிழகம். வந்தாரை வாழ வைக்கும். ஆனா வந்தவரெல்லாம் வாகை சூட வேண்டும் என்று நினைத்து விடக்கூடாது. வாழ்வு தேடி வாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வாகை சூட வேண்டும் என்று வந்தால் எங்கள் போர்க்குணம் விட்டகலாது. நின்று காப்போம் தமிழகத்தை. அதனால் தான் இந்த அலையன்ஸ். புரியுதா?